ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ஃபைனான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற பொழுது உங்களுடைய இரண்டாம் இடத்துல 3 கிரகங்கள் இருக்கிறது. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்க உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் ஏதாவது இடங்கடா வாங்கணும்னு நினைக்கிறேன், வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், லேண்டு வாங்கணும், அல்லது ரெடி பில்ட்டு ஹவுஸ் கட்டின வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சி அதில் முதலீடு பண்ணணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரம் கிரக நிலைகளால் உண்டு. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க, உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் கம்மியாக தான் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஓரளவுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஷேர் மட்டும் இல்லை, ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக பண்ணுங்கள். மியூச்சுவல் ஃபண்டில் ஏதாவது நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு இருக்கா அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எனக்கு ஏதாவது ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமான்னா ஸ்பெக்குலேஷன் பரவாயில்ல. ரேஸ் மட்டும் இல்லை, ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்குறேன், எனக்கு ஏதாவது அதிர்ஷ்டம் இருக்கான்னா அதற்கான பாசிபிலிட்டிஸ் இந்த வாரம் இருக்குது. ஆக எல்லா விதமான யூக வணிகங்களும் இந்த வாரம் உங்களுக்கு பரவாயில்ல. இந்த வாரத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த வாரத்தில் எதிர்பாராத சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். அதுக்காக நிறைய நீங்கள் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது நல்லா இருக்குது. உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், சர்வீஸும் நல்லா இருக்குது. ஆக வேலை வாய்ப்பு என்பது பிரமாதமாக உங்களுக்கு இந்த வாரத்தில் இருக்குது. வேலையில் யாரெல்லாம் முன்னேற்றத்தை எதிர்பார்த்தீங்களோ உங்களுக்கு அமையும். இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணியிருந்தீங்களோ அதற்கான ரெகக்னைஸ் கிடைக்காதவங்களுக்கெல்லாம் ஜாபில் நல்ல ஒரு ரெகக்னைஸ் கிடைக்கும். அது இல்லாமல் ரெகக்னைஸ் மட்டும் இல்லை, வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், வேறு ஏதாவது இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறேன், வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எனக்கு அதில் கிடைக்குமான்னா டெஃபினட்டாக கிடைக்கும். நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. சொந்த பிஸ்னஸ் இந்த வாரம் நல்லா இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் சிறப்பாக இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக முருகனை தரிசனம் பண்ணுங்கள்.